பார்த்தீங்களா? அதெல்லாம் பென்சிலே கிரைண்டரில் தான் ஷார்ப் பண்ணுறது. ஏன்னா நம்மெல்லாம்
இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர்ஸ்
ஏ, நம்மெல்லாம் பைத்தியக்கார பசங்க. ஷார்ப்னரில் இதை ஷார்ப்னரில் பண்ண விட்டுட்டு இதில் பண்ணுறோம் பார்த்தியா?
கோடி கோடியா ஸ்பேர்ஸ் வச்சுட்டு ஒரு மூணு ரூபா ஷார்ப்னர் வாங்கி
ஒரு ஷார்ப்னர் இல்லாமல் கிரைண்டிங் மிஷினில் ஷார்ப் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி கேடட்டோட பிறந்த நாள். இந்த மாதிரி ஷிப்பில் எல்லாரோட பர்த்டேயுமே கேக் வெட்டி சூப்பராக கொண்டாடுவோம். சேலிங்காக இருந்துச்சுன்னா பர்த்டே பார்ட்டி செம்ம மஜாவாக இருக்கும். எனக்குன்னே வருவீங்களாடா? ஏண்டா ஏண்டா டேய், நீ பண்ணு பண்ணு, நீ எப்படி தண்ணி நிறுத்துறேன்னு நான் பார்க்குறேன். பண்ணாவோ பூரா தின் பை. ம் கோசை உடைச்சிரு. ஏ எனக்குன்னே வருவீங்களாடா என்கிட்ட சரசம் பண்றதுக்குன்னு? கப்பல் ஏறி வந்திருக்க நீ, ஓகேவா? கருத்தியா கம்ப்ளீட்டட் கம்ப்ளீட்டட் ஜாப். ஆ ஏங்கடா ஓசு விழுந்துருச்சு. இதாவும் ஜுகாடா?
വേറെ ഐഡിയ എന്തെങ്കിലും
நீ பண்ணு நீ பண்ணு, நான் பார்க்குறேன்.
വേറെ ഐഡിയ എന്തെങ്കിലും ഉണ്ടോ?
அந்த ஓசை இழுத்து அப்படியே பம்பில் கட்டிடு. ஆ பம்பில் கட்டிடு, ஓகேவா? பம்பில் அப்படியே இழுத்து கட்டிடுறியா? அப்புறம் எப்படா தண்ணி போகும்? பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார். சாகடிக்கிறானுங்களே. இவ்வளோ ஈஸி.
Easy job.
ஆ
എന്തിനാ ഈ സാധനമൊക്കെ എടുക്കാൻ പറഞ്ഞു?
நான் ஏதாவது ஜுகாடு பண்ணுன்னேன். ஈ இதெல்லாம் ஒரு சாதனமாடா, ஈ சாதனம் ஓ சாதனம்ன்ட்டு ஏதாவது ஜுகாடு பண்ணுன்னு சொன்னேன். Okay, you will become official fifth engineer. Okay, congratulation, you promoted as fifth engineer.
Então opinião.
போடுறா தம்பி தேட்டர் மோட போட்டாச்சா?
ஆல்ரெடி போட்டாச்சு.
ம் இன்னைக்கு என்ன படம்? என்ன படம்?
நீங்களே சொல்லிருங்க.
வருத்தப்படாத வாலிப சங்கமா?
பெருசுங்கெல்லாம் கூட்டி வச்சுட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கமா?
சொல்லிட்டான் பாருங்க சார், பெருசுங்களெல்லாம் கூட்டி வச்சுட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போடுறோமான்னு கேட்குறான்
வேற சொன்னேன் சார், நீங்க எங்க சார், என்ன சார் நீங்க?
சார்.
ஏண்டா இதுக்காக தான்டா இந்த டிஷர்ட்லாம் அந்த மாதிரி போடுறது.
இது இது பயங்கரமான கலை சார். இதுக்காக தான் நான் டை அடிச்சு சுற்றிட்டு இருக்கேன்.
Let's have a Mexican standoff.
படம் நல்லா தான் இருந்தது. ஆனால் ஒரு பொ
நீங்கள் விடாமுயற்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த படம் உங்களுக்கு வந்து ஆ ஓகே
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொண்ணை தொட்டு தூக்குனதுனால இத்தனை பேர், அதாவது
நல்லா தான் இருக்காங்க.
படம் நல்லா படம் நல்லா தான் இருந்தது.
இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்கு.